ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்க போகிற இரண்டாம் நிலை காவலர் தேர்வு, அதுக்கு வந்து நீங்கள் இன்னையிலேருந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் மினிட் டிப்ஸ். ஸோ இதை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்து விஷஸ், சரிங்களா? எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே நல்லபடியாக நல்லா பிசியாக வருங்காலத்தில் வரதுக்கு எங்களுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்னையிலேருந்து அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, குறைஞ்சது 7 மணி நேரமாவது நீங்கள் தூங்கணும், சரிங்களா? அதாவது இன்றைக்கி வந்து உட்காந்துட்டு 10 மணி, 10:30, 11 மணி, 12 மணி வரைக்கும் உட்காந்துட்டு லாஸ்ட் மினிட்ல ரீகால் பண்ணுறேன், ரிவிஷன் பண்ணுறேன், மேக்ஸ் ஃபார்முலாஸ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ண வேணாம், சரிங்களா? தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் டக்குன்னு என்ன பண்ணுங்கள், மொதல் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை புக்ஸ் எல்லாம் எடுத்து ஓரம் கட்ட வேண்டியதுதான், சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் படித்து எழுதி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ இது வரைக்கும் படித்த வரைக்கும் போதும், படித்தது உங்கள் மைண்டில் இருக்கணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையானது என்னென்னா ரிலாக்ஸேஷன், சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டை ரிலாக்ஸாக வைக்கணும். ஸோ தயவு செஞ்சு புக்கை எடுத்து வச்சுருங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே தூங்க போயிருங்க. அது மாதிரி குறைஞ்சது 7 மணி நேரம் தூங்குங்க. காலைல 5:30 மணிக்கு மேலே, 5:30 மணி இல்லை 6 மணிக்கு எந்திரிச்சா போதும், சரிங்களா? எந்திரிச்ச உடனே படிக்கணும் அப்படி இப்படிலாம் யோசிக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் 6 மணி 6:30க்கு எந்திரிச்சதுக்கப்புறம் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேக்ஸ் அதாவது ஆப்டிடியூடுக்குள்ளே ஃபார்முலாஸ் மட்டும் ஜஸ்ட்டு வந்து திருப்பி பாருங்கள், சரிங்களா? அந்த நேரத்தில் உட்காந்து மனப்பாடம் பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க்லாம் வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்றைக்கி நைட்டே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஹால் டிக்கெட், சரிங்களா? ஹால் டிக்கெட்டை மறக்காமல் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி பால் பாயிண்ட் பென்னு 1க்கு 2 இல்லைன்னா 3 பென் கூட வச்சுக்கோங்க. பால் பாயிண்ட் பென் வந்து பிளாக்கும் யூஸ் பண்ணலாம், ப்ளூவும் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பிளாக்னால் ஃபுல்லாகவே பிளாக் வச்சுக்கோங்க, ப்ளூனா ப்ளூவே வச்சுக்கோங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா ப்ளூ ஆர் பிளாக் வந்து ஒரு பென் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒவ்வொரு இடத்துல இன்விஜிலேட்டர் வந்து பிளாக் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், பிளாக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் ப்ளூ யூஸ் பண்ணுறதுக்கு கையில் ஒன்று ரெமடியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா எக்ஸாம் சென்டர்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்க. அதாவது ஆதார் அட்டை, இல்லைன்னா வாக்காளர் அட்டை, இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் ஏதாவது ஒன்று ஒரிஜினல் கேட்குறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து ஒரிஜினலை வந்து அப்படியே கலர் ஜெராக்ஸ் போட்டு அதை வந்து லேமினேட் பண்ணி வச்சுருப்பீங்க. தயவு செஞ்சு அதை எடுத்துகிட்டு போகாதீங்க, சரிங்களா? நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் லைசன்ஸ். ஒரிஜினல் லைசன்ஸில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கோபுர வடிவ சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக தெரியும். ஸோ ஒரிஜினலை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒரிஜினல் மட்டும்தான் கேட்குறாங்க. ஸோ ஒரிஜினல் ஆதார் அட்டை எடுத்து போனீங்கனாலும் எங்கேயும் மிஸ் பண்ணாமல் பைக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அதாவது பைக்குள்ளனா பசங்கன்னா பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பொண்ணுங்கன்னா கையில் பத்திரமா சேஃப்டியாக வச்சுக்கோங்க, எங்கேயும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைமாக இருக்கிறதுனால எல்லோரும் மாஸ்க் அணிஞ்சிட்டு போங்க, சரிங்களா? ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் அணியலைன்னா உள்ளே விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. ஸோ தயவு செஞ்சு முகக்கவசம் கட்டாயமாக அணிஞ்சிட்டு போங்க. அது மாதிரி செல்ஃபோன், எலக்ட்ரானிக் வாட்ச் அதெல்லாம் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ செல்ஃபோன், அதாவது கூட யாராவது கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடலாம். சப்போஸ் நீங்கள் தனியாக தான் எக்ஸாமுக்கு போகிறீங்கன்னா தயவு செஞ்சு செல்ஃபோன், எலக்ட்ரானிக் வாட்ச் அதெல்லாம் வந்துட்டு வந்தீங்கன்னா வீட்டிலேயே வச்சுட்டு போயிருங்க. ஏன்னா எக்ஸாம் ஆஃப் டே தான், ஆஃப் டே எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் வரப்போகிறோம். செல்ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போனீங்கனாலும் உங்களுக்கு வரக்கூடிய மிஸ்டு கால், வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ மத்தியானம் வந்து ரிலாக்ஸாக அந்த மெசேஜஸ்லாம் பார்த்துக்கலாம், சரிங்களா? அது மாதிரி 9 மணிக்குள்ளார எக்ஸாம் ஹால்குள்ளே போயிருங்க, சரிங்களா? அதாவது எக்ஸாம் சென்டர் எங்கேன்னு தெரியுதோ அங்கே வந்துட்டு ஒரு 9 மணிக்குள்ளே அங்கே போயிருங்க. 9 மணிக்கு போகிறது முக்கியம் இல்லை, போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு உள்ளே போங்க, சரிங்களா? சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபுட்ஸ், அதாவது எண்ணெய் சம்மந்தமான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க. அதாவது காலையிலேயே தோசை, பூரி அது மாதிரி எடுத்துக்க வேணாம். அது மாதிரி பொங்கல் சாப்பிட்டிங்கனாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மந்தமாக இருக்கும். ஸோ காலைல நீங்கள் எடுத்துக்க வேண்டிய பெட்டர் ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி எடுத்துக்கலாம், சரிங்களா? இட்லி சாப்பிட்லாம். அப்படி இல்லையா சாப்பாடு ரைஸ் தான் இருந்தாலும் ரைஸ் சாப்பிட்டுட்டு போங்க, எதுவுமே சாப்பிடாம போயிடாதீங்க. அதாவது இட்லி மட்டும் தான் சாப்பிட சொன்னாங்க, இட்லி சாப்பிட்டா தான் பிரிஸ்காக இருப்போம்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இட்லி இல்லையே நம்ம சாப்பிடாமையே போவோம் அப்படின்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு சாப்பிடாம போயிடாதீங்க. ஏதோ ஒன்று இருக்கிறத சாப்பிட்டுட்டு போங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் காலைல உணவு சாப்பிடாம போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக 11 மணி 11:30க்கெலாம் பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மைண்ட் வந்து பசியை நோக்கி திங்க் பண்ண ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியாது. ஈவன் நீங்கள் படித்த கொஸ்டின்ஸே வந்திருந்தாலும் மைண்ட் வந்து அதுக்குள்ளே போகாது. ஸோ தயவு செஞ்சு காலைல என்ன ஃபுட்டாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போங்க. ஆனால் ஆயில் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க, சரிங்களா? எண்ணெய் சேர்ந்து நிறையா எண்ணெய் சேர்ந்த ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா காலைல சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு டீ கடையில் போயிட்டு பஜ்ஜி, அது மாதிரி பஜ்ஜி, வடை அந்த மாதிரி ஆயில் ஃபுட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவீங்க. ஸோ அது மாதிரி சாப்பிடாதீங்க. அது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகாமல் ஒரு மாதிரி என்ன சொல்கிற ஒரு மாதிரி மந்தத்தன்மையை கொடுக்கும். அது மாதிரி பொங்கலும் சாப்பிட வேணாம். மற்றபடி நீங்கள் ரைஸ் வித் சாம்பார் எதுனாலும் ஓகே, உங்களுக்கு என்ன ஃபுட் கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு போங்க. அது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போலேருந்தே புக்கை எடுத்து படிக்க வேணாம், சரிங்களா? இது வரைக்கும் படித்த வரைக்கும் போதும். இது வரைக்கும் படித்தது உங்கள் மைண்டில் நிச்சயமாக இருக்கும். ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்காமல் ரிலாக்ஸாக இருங்க. முடிஞ்சால் நைட்டு இப்போ வந்து மணி எத்தனை ஆகுது? மணி 8 தானே ஆகுது. ஸோ 10 மணிக்கு தான் உங்களுக்கு தூங்க சொல்லியிருக்கேன். 2 ஹவர்ஸ் இருக்குது. 2 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு என்ன படம் ரொம்ப பிடிக்குமோ அந்த படத்தை கூட பாருங்கள். இல்லை பாட்டு நிறையா உங்களுக்கு என்னென்ன பாட்டு பிடிக்குமோ எல்லா பாட்டும் கேளுங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுட்டு தூங்க போங்க. மார்னிங் வந்து ஒரு 6 o'clock போல் எழுந்திரிச்சாலும் 9 மணிக்குள்ளே எக்ஸாம் ஹால்குள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மாதிரி உங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே எவ்வளோ போஸ்டிங் இருந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங் தான். ஸோ அந்த போஸ்டிங் நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு தன்னம்பிக்கையோடு போய் எக்ஸாம் எழுதுங்க. எல்லாருமே பாஸ் ஆகலாம். Okay friends, thank you.